Samugam நேயர்களுக்கு வணக்கம். புதிய அமைச்சரவையினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அமைச்சரவைக்கான ஊடக பேச்சாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மறுபுறம் இந்த புதிதாக ஒரு இராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை விடுவிக்குமாறு இராணுவ தலைமையகத்திடமிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான செய்திகள் இருக்கின்றன. அதேவேளை கடந்த பொது தேர்தலில் பிரிவு காரணமாக தமிழ் தேசிய கட்சிகள் எப்படி தங்களுடைய ஆசனங்களுக்கான வாய்ப்புகளை இழந்திருக்கின்றன என்பதனை அரசியல் ஆய்வாளர் ஒருவர் விரிவாக விளக்கியிருக்கின்றார். ஆகவே இந்த தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் எப்படி கூட்டாக சேர்ந்திருந்தால் 5ற்கு மேற்பட்ட அல்லது 3க்கு மேற்பட்ட ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்க முடியும் என்பதனை தெளிவாக விளக்கியிருக்கின்றார். அது தொடர்பான விடயத்தையும் இந்த காணொலி தொகுப்பிலே பார்க்க வேண்டியிருக்கின்றது. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இன்றைய தினம் முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையிலே ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. நேற்றைய தினம் அமைச்சர்கள் பதவியேற்றிருந்தார்கள். அது நேற்றைய தினம் வெளியாகியிருந்த செய்திகளிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் இந்த முதலாவது அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அமைச்சரவை கூட்டத்திலே அமைச்சரவையினுடைய ஊடக பேச்சாளராக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இந்த அமைச்சரவை கூட்டத்தை தொடர்ந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி, புதிய பிரதமரினுடைய செயலாளர், அமைச்சரவையின் செயலாளர் உட்பட அமைச்சுக்களினுடைய செயலாளர்கள் நியமனம் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த புதிய பிரதமரின் செயலாளர், அமைச்சரவையின் செயலாளர் உட்பட 18 அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமநாயக்க தலைமையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அவர்களுடைய விவரங்களை இப்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். பிரதமரின் செயலாளராக பி சபுதந்திரி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அமைச்சரவையினுடைய செயலாளராக WMDJ Fernando நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சிரேஷ்ட பேராசிரியர் கபில CK Perera போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினுடைய செயலாளராக KMM Siriwardena நியமிக்கப்பட்டிருக்கின்றார். நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சினுடைய செயலாளராக JM Thilaka Jayasundara நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அமைச்சு சுனில் ஹந்துநெத்தியின் கீழ் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளராக AMP MP Athapaththu தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சினுடைய செயலாளராக PK Prabath Chandrakeerthi தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக HSS Thuyacontha நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளராக DWRD Seneviratne நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று UG Ranjith Ariyaratne நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பேராசிரியர் KDM Udayanga Hemapala வலுசக்தி அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினுடைய செயலாளராக S ஆலோக பண்டார நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். SM Piyatissa தொழில் அமைச்சின் செயலாளராகவும் ஏ விமலேந்திர ராஜா வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். விவசாயம் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளராக DP Wickremesinghe நியமிக்கப்பட்டிருக்கின்றார். MGSN Kaluwewa கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். AHMU Aruna Bandara இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அருணி ரணராஜா வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது நியமனம் வழங்கப்பட்ட 18 செயலாளர்களினுடைய விவரமாக இருக்கின்றது. 18 அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்களுக்கான நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நியமனங்களை நந்திக சனத்குமார் நாயக்க ஜனாதிபதியினுடைய செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க வழங்கியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து நின்று போட்டியிட்டதன் காரணமாக தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெறக்கூடியதாக இருந்திருக்கிறது என்று அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் ஊடக மாநாடு ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் விளக்கும் போது, தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து போட்டியிட்டதனாலேயே அதிக ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெறக்கூடியதாக இருந்திருக்கிறது. வீட்டிற்கு விழுந்த வாக்குகளையும் சங்கிற்கு விழுந்த வாக்குகளையும் KV Thavarasa தலைமையிலான சுயேட்சை குழுவின் வாக்குகளையும் சேர்த்து கூட்டினால் தேசிய மக்கள் சக்திக்கு விழுந்த வாக்குகள் குறைவானவை. இந்த மூன்று தரப்பும் பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தால் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் மட்டுமே கிடைத்திருக்கும். போனஸ் ஆசனம் உட்பட 3 ஆசனங்கள் கூட்டமைப்புக்கு கிடைத்திருக்கும். தேர்தலில் தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 22,513 வாக்குகளையும் தவராசா தலைமையிலான சுயேட்சை குழு 7,496 வாக்குகளையும் பெற்றிருந்தது. மூன்று தரப்பினுடைய வாக்குகளையும் கூட்டினால் அந்த எண்ணிக்கை 93,336 வாக்குகள் கிடைத்திருக்கும்.
ஆனால் தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளையே பெற்றிருந்தது. இதோடு சேர்த்து தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியும் தமிழ் மக்கள் கூட்டணி பசுமாடு சின்னத்திலே போட்டியிட்ட சுயேட்சை குழு ஆகியவற்றினுடைய வாக்குகளையும் சேர்த்து கூட்டினால் 1,35,870 வாக்குகள் கிடைத்திருக்கும். அதன்படி 5 ஆசனங்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் ஒரு ஆசனம் மட்டுமே தேசிய மக்கள் சக்திக்கும் கிடைத்திருக்கும் என்கின்ற ஒரு முக்கியமான தகவலை இந்த அரசியல் ஆய்வாளர் சி ஜோதிலிங்கம் வெளியிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது காணொலியாக பார்க்கலாம்.
தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி வடக்கில் ஒரு முதன்மை இடத்தில் வெற்றி பெற்றமைதான் இந்த அதிர்வலைக்கு காரணமாக உள்ளது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் 3 ஆசனங்களையும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 2 ஆசனங்களையும் பெற்று முதன்மை கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்திருக்கின்றது. இது உண்மையில் தேசிய மக்கள் சக்தி கூட எதிர்பார்க்காத அதுக்கு கிடைச்ச வெற்றி என்றுதான் கூற வேண்டும். போரில் எப்படி புலிகளை தோற்கடிக்க முடியாது என்று நினைத்த புலிகளை வெற்றியடைந்தார்களோ, வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்காமல் வெற்றியடைந்தார்களோ, அதே போல இந்த தேர்தலையும் வடக்கிலே அவர்கள் எதிர்பாராமல் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றி களிப்பு தென்னிலங்கையில் தற்போதே தெரிய தொடங்கி இருக்கின்றது. மகாநாமா பிரதீப மகாநாமா என்கின்ற சட்டத்தரணி இனி ஜெனீவாவில் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என தமிழ் தரப்பினால் குற்றஞ்சாட்ட முடியாது என கூறியிருக்கின்றார். ஜேவிபியினுடைய செயலாளர் ரில்வின் சில்வா தமிழ் இனவாதத்தை தமிழ் மக்கள் தோற்கடித்து விட்டார்கள் என்று கூறியிருக்கின்றார். தமிழ் மக்களினுடைய தேசியவாதம் அவர்களுக்கு இனவாதமாகத்தான் தெரிகிறது. உண்மையில் இந்த வாக்களிப்பு முறையை கணித ரீதியாக பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதளவுக்கு உள்ளிருக்கவில்லை. அவர்கள் அங்கேன் ராமநாதனுடைய வாக்குகளையும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வாக்குகளையும் தான் பெரிய அளவுக்கு உள்ளிட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய வாக்குகள் என்ற வகையில் 15,000 வரையான வாக்குகள் தான் உள்ளிருக்கப்பட்டன என்று சொல்லி நாங்கள் குறிப்பிடலாம். இதில் உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதில் மக்களில் தவறில்லை, மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழ் தேசிய சக்திகளுக்கு தான் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் கட்சிகள் பிளவுபட்டு போட்டியிட்டமையினால ஆசனங்களை எண்ணிக்கையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றன. உண்மையில் இந்த வாக்களிப்பை கணித ரீதியாக நாங்கள் பார்ப்போமா இருந்தால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சி 63,327 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தவராசா தலைமையிலான சுயேட்சை குழு 7,496 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இந்த மூன்று தரப்புமே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரிவுகள். இந்த மூன்று தரப்பும் இணைஞ்சு பெற்றுக்கொண்ட வாக்குகள் 93,336. அதேவேளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் 80,830. அப்போ இந்த இவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டிருப்பின் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்துக்கு மேலே எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். இதையும் விட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வாக்குகளையும் தமிழ் மக்கள் கூட்டணி கிடைத்த வாக்குகளையும் சேர்த்து கூட்டி பார்ப்போமாக இருந்தால் 1,34,617 வாக்குகள் தேசிய சக்திகளுக்கு கிடைத்திருக்கின்றன. இங்கே தேசிய மக்கள் சக்தியை கிடைச்சது 80,830 தான். ஆகவே மக்கள் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள், கட்சியெல்லாம் இங்கே தவறுவிட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையான விடயம் என்று நான் கருதுகின்றேன். இதே நிலைமைதான் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் இருந்திருக்கின்றது. வன்னியில் தமிழரசு கட்சி 29,711 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 21,102 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ரெண்டையும் கூட்டினால் 50,813 வாக்குகள் கிடைச்சிருக்கும். தேசிய மக்கள் சக்தி கிடைச்ச வாக்குகள் 39,894 தான். ஆகவே இவர்கள் இணைந்து போட்டியிட்டிருந்தால் உண்மையில் போனஸ் ஆசனம் தமிழ் தேசிய சக்திகளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆகவே இதற்கெல்லாம் பிரதானமான காரணம் மக்களை நாங்கள் இங்கு கூட சொல்ல முடியாது. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ளே பிளவுபட்டு போட்டியிட்டனதான் உண்மையில் இதுக்கு பிரதான காரணம் என்று நான் அதிக ஆசனங்கள் பெற்றமைக்கு பிரதான காரணம் என்று நான் கருதுகின்றேன். அப்போ இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இந்த மோசமான நிலைக்கு, அதாவது தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியை அதிகளவான ஆசனங்களை பெற்று கொண்டமைக்கு ரெண்டு தரப்பு முக்கியமாக பொறுப்பு கூற வேண்டும். அதில் ஒன்று சுமந்திரன், ரெண்டாவது கஜேந்திரகுமார். சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்ததும் அல்லாமல் தமிழரசு கட்சியையும் சிதைத்து இன்றைய கட்சியை ரோட்டில் கொண்டு விட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு பிரதான பொறுப்பு அவருக்குரிய தான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது கஜேந்திரகுமார் 2010 தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு அதிருப்தி நிலை வந்தது. இந்த அதிருப்திக்கு மாற்றாக வரக்கூடிய நிலையில இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை வளர்த்தெடுத்திருக்கோம். தமிழ் மக்கள் பேரவை அது வளர்வதற்கான அந்த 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 மாற்று அணி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கியது. ஆனால் தமிழ் மக்கள் பேரவை சிதைவதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் காரணமாக இருந்திருக்கின்றார். இன்றைக்கு இதை விட இவ்வளவுக்கும் பிறகும் கூட 2020 தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் 2 ஆசனங்களையும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 100க்கு மேற்பட்ட பிரதிநிதிகளையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள். அதை முதலீடாக வச்சுக்கொண்டு அவர்கள் முன்னேறி இருப்பாங்க. அவர்கள் அந்த முன்னேற்றம் அவற்றையுமே காட்ட இல்லை. ஒரு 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 கிராமிய கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அவர்கள் உருவாக்க இல்லை. ஒரு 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 கட்சியாக கூட தங்களை வளர்த்து கொள்ள இல்லை. வெறும் குழுவாகத்தான் இருந்தார்கள். ஆகவே இவர்களும் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்றுதான் நான் கருதுகின்றேன். அப்ப இந்த ரெண்டு தரப்பினுடைய இந்த இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் தன்னுடைய கட்சியையும் வளர்த்தெடுக்க இல்லை, ஏனைய ஒருங்கிணைந்த அரசியலுக்கும் போகாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு மக்கள் ஒரு தாய ஒருமைப்பாட்டை காட்டுகின்ற வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தின போது அதற்கும் எதிராக செயல்பட்டது. ஆகவே இந்த நிலைமைகள்லாம் இந்த மோசமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். மற்றது இந்த வன்னி தேர்தல் மாவட்டத்தில் சிங்கள அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேர்தலில் தோல்வியடைந்த சிங்கள மகன் ஒருவனுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை தேசிய மக்கள் சக்தி வழங்கி இருக்கின்றது. இதனூடாக அவர்கள் தமிழர் தாயகத்தில் ஒரு சிங்கள அரசியல் பலத்தை கட்டியெழுப்புவதற்கு இப்பவே ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் தெளிவாகிறது என்று நான் நினைக்கின்றேன். இவர்கள் ஏதாவது தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு இவர்களுடைய விருப்பப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. அங்கே சிங்கள அரசு உருவாக்கம், சிங்கள சமூக உருவாக்கம் என்பது சிங்கள பௌத்த கருத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசு உருவாக்கம் என்றதும் அதில் சமூக உருவாக்கத்தில் இந்த அரசு உருவாக்கம் வரைக்கும் அதுவும் சிங்கள பௌத்த கருத்தில தான் வருகிறது.
ஆகவே வர்ற எந்த அரசாங்கமும் அந்த கருத்திலேயே கொண்டு நடத்துகிற அரசாங்கமாகத்தான் இருக்கும். ஆகவே இவர்களாலேயும் அந்த சிங்கள பௌத்த கருத்திலேயே மேவி கொண்டு செய்யக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் 5 பெரிய முக்கிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் அரசியல் தீர்வு என்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை, இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் பிரச்சனை, மூன்றாவது அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை, மற்றது இன அழிப்புக்கு பொறுப்பு கூறுற பிரச்சனை, மூன்றாவது ஆக்கிரமிப்பு பிரச்சனை, நாலாவது அரசியல் கைதிகள் காணாமல் போனோர் நிலப்பறிப்பு உட்பட இயல்பிலேயே கொண்டு வர பிரச்சனை, அஞ்சாவது அன்றாட பிரச்சனை. இந்த 5 பிரச்சனைகளுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. இப்போ பின்னி பிணைந்ததாக இருக்கின்றவையினால் இந்த 5 பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி இருக்கிறதுன்னு சொல்லிவிட முடியாது. அவை பிரச்சனைகள் அப்படியே இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு தான் கூடுதலாக எதிர்காலத்தில் உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன். அவை இந்த நிலைமையில தமிழ் தேசிய சக்திகள் ஒன்று திரண்டு அவர்கள் தங்களை ஒரு சுய விமர்சனம் செய்து கொண்டு எதிர்காலத்தில் எப்படி முன்னேறலாம் என்பது தொடர்பாக சரியான வேலைத்திட்டங்களை நகர்த்தி செல்வதுதான் கூடுதலாக பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தென்னிலங்கையை பொறுத்தவரையிலும் கூட இந்த அரசாங்கம் எவ்வளவு காலம் நீடிச்சிருக்கும் என்று சொல்லி உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அரசாங்கத்துக்கு 3 முக்கியமான நெருக்கடிகள் இருக்கு. ஒன்று பொருளாதார நெருக்கடி. இந்த பொருளாதார நெருக்கடியை இலகுவில தீர்த்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். 2028ஆம் ஆண்டோட இவர்கள் கடன்களை கொடுக்க தொடங்குவாங்க. கடன்களை கொடுக்குறான்னு சொன்னால் வருமானத்தை அதிகரிக்கும். தற்போது தேசிய வருமானம் 12% இருக்கிறது, அதை 15% அதிகரிக்க சொல்லி சர்வதேச நாணய நிதியம் கேட்டிருக்கின்றது. அப்படி அதிகரிக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் வரிகளை கூட்ட வேண்டும், தனியார் மயமாப்பட ஆக்களை துரிதப்படுத்த வேண்டும். இதெல்லாம் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கும் கொள்கைகளுக்கும் எதிரான. ஏற்கனவே வரி விதிப்புக்கு சர்வதேச நாணய நிதியம் சம்மதத்தை வழங்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. இதை விட ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற இது முக்கியமாக இவர்களால் முன்வைக்கப்பட்டது. ஊழலை ஒழிக்கிறாண்ட ராயபக்சாக்களில் கை வைக்கணும். ஏற்கனவே சீனா ராயபக்சாக்களில் கை வைக்க வேண்டாம் என்று சொல்லி கேட்டதாக கூட செய்திகள் வருகின்றன. அது அதிலேயும் முன்னேறலாம். வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்குவோம். அந்த பற்றாக்குறையை நீக்குவதற்கான களங்களும் வேட்ட இல்லை. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு செல்லவும். இதுகளெல்லாம் இவர்கள் பொருளாதார ரீதியாக எதிர்நோக்கின்ற நெருக்கடி.
ரெண்டாவது விஷயம், இன்றைக்கு பூகோள புவிசார் அரசியலுக்குள்ள இவ மாட்டுப்பட்டிருக்கிறார். இந்த வல்லரசுகளுடைய போட்டிக்களமாக இன்றைக்கு இலங்கை தீவு மாறி இருக்கிறது. அவை இந்த மூன்று பெரிய வல்லரசுகளுக்கும் இடையிலே ஒரு சமநிலையை பேணவனும் சமதூரத்தில் நிற்போம். அது மிகவும் இலகுவான ஒன்று என்று சொல்லி கூறிவிட முடியாது. இந்தியா இவர்கள் சமநிலையில மதிக்கிறான்னு சொன்னாலும் இந்தியா இப்போ தனக்குத்தான் முதலிடம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கும். அப்போ அதனை உதாசீனம் செய்து போட்டு இந்தியாவோட உறவுகளை கையாள முடியாது. ஏற்கனவே அதானி இந்திய காற்றாலை தொடர்பாக மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியா அதை ஏற்றுக்கொள்ள போற இல்லை. ஆகவே அந்த பூகோள புவிசார் அரசியலையும் கையாள வேண்டிய ஒரு நெருக்கடியும் இவைக்கு இருக்கிறது. அது எப்படி இவர்கள் கையாள்வார்கள் என்று சொல்லி உறுதியாக கூறிவிட முடியாது. மூன்றாவது இனப்பிரச்சனை. இனப்பிரச்சனையை நிலவிரிப்புக்குள்ள தள்ளி போட்டு இவர்கள் அப்படி ஒன்றும் இல்லை என்று பூச்சி மழுகின்ற நிலைமை காணப்படுது. ஆனால் சர்வதேச நாணய நிதியம் சொல்லி இருக்கு, இராணுவத்தின் எண்ணிக்கையை 3 லட்சத்திலிருந்து 1 லட்சமாக குறையுங்கள் சொல்லி. 1 லட்சமாக குறைக்கணும்னு சொல்லி சொன்னால் அவர்கள் இனப்பிரச்சனையை ஏதோ ஒரு வகையில தீர்க்க வேணும், இல்லைன்னா குறைக்கலாம். ஏனென்றால் இந்த பொருளாதார நெருக்கடியின் ஆணிவேர் இனப்பிரச்சனை தான். அவை இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இவர்களால் ஒருபோதுமே முன்னேறி செல்ல முடியாது. இங்கேயும் அவர்கள் நெருக்கடியை சந்திக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இதை விட சிங்கள மக்கள் இவர்கள் எதிர்பார்க்காத வகையில 3/2 பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு அதிஉச்ச வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த அதிஉச்ச வெற்றியை பெற்றவர்கள் எல்லாம் வரலாற்றில குறுகிய காலத்திலே தோல்வியடைஞ்சு வீழ்ந்து கொண்டிருந்ததுதான் வரலாறாக இருக்கிறது. 1956ஆம் ஆண்டு பண்டாரநாயக்கா பெரு வெற்றி ஈட்டினார். 59ஆம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1970ஆம் ஆண்டு சிம்மா பண்டாரநாயக்கா இடதுசாரி கட்சிகளோட கூட்டணி அமைச்சு 3/2 பெரும்பான்மையை கைப்பற்றி ஆட்சி நடத்தினார். புதிய அரசியல் யாப்பையும் உருவாக்கினார். கடைசியாக 77ஆம் ஆண்டு தேர்தலில் அவர் 8 ஆசனங்களோட மட்டும் இருக்க வேண்டிய நிலைமை வந்தது. மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தின் கதாநாயகன் சொல்லி பெரிய வெற்றியை ஈட்டினார். ஆனால் அவரும் விழுந்து ஓட்டு நிலைமை இருந்தார். கோத்தபாய ராஜபக்சாவும் பெரு வெற்றியை ஈட்டினார். கடைசியாக நாடு விட்டு நாடு ஓட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே ஒரு 3/2 பெரும்பான்மை வெற்றியோட ஒரு அதிஉச்ச எதிர்பார்ப்பு சிங்கள மக்களிடம் இருக்கு. அதை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் சிங்கள மக்கள் மத்தியிலே அதிருப்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இவர்களுடைய மற்றது இன்றைக்கு சிங்கள மேட்டுக்குடியிட்ட இருந்து இவர்கள் அதிகாரத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த மேட்டுக்குடி ஒரு நாளும் சும்மா இருக்க போவதில்லை. அது தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்திருக்கு. ஏற்கனவே இருந்த அரசாங்கம் கட்டின கட்டமைப்புக்குள்ளே இருந்து தான் இவர்கள் செயற்படுறார்கள். அந்த அதிகார கட்டமைப்புகள் எல்லாம் அந்த கட்டமைப்புக்குள்ளே இருந்து தான் செயற்படுறார்கள். அது அந்த அதிகார கட்டமைப்பு எவ்வளவு தூரம் இவர்களோடு ஒத்துழைக்கும் என்றதும் கூட கேள்விக்குறியாக இருக்குது. அவை இதுகளை எல்லாம் சேர்ந்து இந்த அரசு நீண்டகால நிலைக்குமா என்பதை கூட சந்தேகங்களை உருவாக்கி இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல தான் தமிழ் தரப்பு இது தொடர்பாக என்ன செய்யலாம் என்றதை பற்றி கடினமாக பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். முதல்ல அரசியல் கட்சிகளை ஒரு பக்கத்தில் விடுவோம், அரசியல் கட்சிகளை ஒரு பக்கத்தில் விட்டுட்டு சிவில் தரப்பு இது தொடர்பான ஒரு மனந்திறந்த உரையாடல் ஒன்றை நடாத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. மனந்திறந்த உரையாடலை நடாத்தி அதுக்குள்ளாலே ஒரு அரசியல் இயக்கத்துக்கான கருநில கட்டமைப்பை உருவாக்கி அந்த கருநில கட்டமைப்பை வளர்த்தெடுப்பதன் ஊடாக ஒரு வலுவான நிலையை கொண்டு வந்து அதன் பின்னர் அரசியல் கட்சிகள் ஒரு உரையாடலை நடத்தி அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஏதோ ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் சில நல்ல விஷயங்களையும் தந்திருக்கு. இந்த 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 தமிழ் தேசிய அரசியலையே கொச்சப்படுத்தி அதை ஒரு இறமை அரசியலை ஒரு இணக்க அரசியலாக மாற்றின சுமந்திரன் தோல்வி அடைந்திருக்கின்றார். இந்த தொடர்ச்சியாகவே இணக்க அரசியல்லாம் நன்றி அரசியல் என்று சொல்லிக் கொண்டு நடாத்திய லக்ஷ்மண் டாக்டர் தேவானந்தா தோல்வி அடைந்திருக்கிறார். பிரதேசவாதத்தை கிளப்பிய பிள்ளையான் போன்றவர்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இதுகளெல்லாம் ஒரு சாதகமான சூழல்கள். அவை இந்த சூழல்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை பற்றி யோசிப்பதுதான் இன்றைக்கு சரியான பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பின்னடைவுகளுக்குள்ளேயும் சாதகமான நிலைமைகளும் உண்டு. அதனை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதன் மூலம்தான் முன்னோக்கி செல்லலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
நேற்றைய தினம் அமைச்சரவை பதவியேற்ற கையோடு வெளியாகி இருந்த ஒரு செய்தி, வடக்கில் ஒரு மிக முக்கியமான இராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்படுவதற்கான ஆயத்த பணிகள் இப்பொழுது அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த இராணுவ முகாமை அகற்றுவதற்கான பணிகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. களத்திலிருந்து சமூகம் ஊடகம் அந்த விடயங்களை இன்று பதிவு செய்வதற்காக சென்றிருந்தது. அது தொடர்பான காணொலிகளை இப்பொழுது பார்க்கலாம். சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்ப நிக்கிற இந்த பகுதி வடமராட்சி கற்கோவளம் பகுதி, கற்கோவளம் கடற்கரையில நிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அமைச்சரவை பதவியேற்று சில மணி நேரங்களில் விடுக்கப்பட்டிருந்த ஒரு உத்தரவு ஒன்று, ராணுவ தலைமையகத்தினால் விடுக்கப்பட்டிருக்கின்ற உத்தரவு, இந்த கடற்கரை பகுதியிலே இருக்கின்ற ஒரு ராணுவ முகாமை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு ராணுவ தலைமையகத்திடமிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்னைக்கு வந்து நாங்க அந்த ராணுவ முகாம் பார்க்கறதுக்காகத்தான் வந்தாங்க. ஆனா இன்னமும் முழுமையாக அகற்றப்படவில்லை. கட்டிடங்கள் மற்றும் அங்கே இருக்கிற முகாம்கள் வந்து அகற்றப்படவில்லை. அகற்ற வேலைகள் வந்து நேற்று பின்னேரத்தில இருந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த முகாமுக்குள்ள நாங்கள் காணொலி எடுக்கிறதுக்காக அனுமதிகளை கேட்டிருந்தாங்க. ஆனா அங்க இன்னமும் முழுமையாக பணிகள் முடிவடையாததால இன்னமும் விட முடியாது, அனுமதிக்கவில்லை. ஆகவே அந்த 25 அல்லது 26ஆம் தேதிகளுக்கு பிறகுதான் அங்கே பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு தனியார் காணி. பார்வையிடுவதாக இருந்தால் ஊடகங்களுக்கு 25ஆம் தேதிக்கு பிறகுதான் அதற்கான அனுமதிகளுக்கான விடயங்களை தெரிவிக்க முடியும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் அது தனியார்களுக்கு சொந்தமான காணி என்று கூறப்படுகின்றது. இரண்டு சகோதரர்களுக்கு சொந்தமான காணி என்று கூறப்படுகின்றது. அவர்கள் பருத்தித்துறையிலே இருப்பதாகவும் கருத்துக்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது இங்கே இருக்கின்ற ஊர் மக்களிடமிருந்து. ஆகவே எதிர்பார்க்கலாம் தொடர்ந்தும் இந்த அரசாங்கம் மற்றும் பதவியேற்றிருக்கின்ற புதிய அமைச்சரவை இது போன்ற பல கரிசனையான செயற்பாடுகளை முன்னெடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்படியான முகாம்கள் அகற்றப்படுகின்ற பொழுது மறுபக்கத்திலே இங்கே சில சவால்கள் இருக்கின்றன. இதுவரை காலமும் மக்களுக்கு பாதுகாப்பான சில விடயங்களையும் இந்த முகாம்கள் செய்திருக்கின்றன. உதாரணமாக இங்கே இருக்கின்ற சமூக சீர்கேடுகள் மற்றும் களவுகள் போன்ற விடயங்கள் மற்றும் ஏனைய போதைப் பொருட்கடத்தல்கள் மற்றும் ஏனைய சமூக சீர்கேடுகளுக்கான விடயங்களை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கைகளிலும் இந்த முகாம்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகையால் இந்த ஊர் மக்களிடம் நாங்கள் கதைத்ததில் அவ்வாறான விடயங்கள் இனிமேல் நடக்குமோ என்கின்ற அச்சம் இந்த மக்களிடையே காணப்படுகின்றது. ஆகவே அந்த பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வுகளை வழங்கி கொண்டு இந்த முகாம்கள் அகற்றப்படுகின்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது இந்த மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. முதலாவது அமைச்சரவை கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. வருகின்ற 21ஆம் திகதி முதலாவது பாராளுமன்ற அமர்வு இடம்பெற காத்திருக்கின்றது. பல புதிய முகங்கள் பாராளுமன்றத்திற்கு செல்லவிருக்கின்றார்கள். அவர்களுடைய கன்னி உரை இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் பதிவேற்றுவதற்கு samugam ஊடகம் தயாராக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பிலே சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.